ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் சேரன் மகாதேவி தாலுகா வீரவநல்லூர் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குங்க. வீரவநல்லூர்லேருந்து மேற்கு மலை தொடர் அடிவாரம் பார்த்து போகணும். மாநில நெடுஞ்சாலை வீரவநல்லூர், அதாவது குற்றாலம் போகக்கூடிய ரோடு. அது வந்து உங்களுக்கு ஒரு 6-7 கிலோமீட்டர் மேற்கு மலை தொடர் பார்த்து போகும்போது தான் இந்த ரோடு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாதை வந்து நம்ம வீரவநல்லூர் வந்து நம்ம மேற்கு மலை தொடர் பார்த்து போகும்போது பஸ் ரோட்லேருந்து ரெண்டு வழி இருக்குது. சாரி, தார் ரோட்லேருந்து டைரெக்டாக வந்து உங்களுக்கு உள்ளே போகணும் அப்படின்னா ஒரு ஓடை ஒன்று நான் காணிக்கிறேன், அதிலிருந்து உள்ளே போகலாம். மற்றபடி சால் கால்வாய் கரையோரம் போகலாம். அதில் ஜீப்பு, வனத்துறை வண்டிகள் எல்லாம் போயிட்டு வேண்டிய இடம். 86 ஏக்கர் இருக்குங்க இதுக்குள்ளே. இந்த 86 ஏக்கரில் உங்களுக்கு ரெண்டு கையெழுத்தில் வந்து இது முடிஞ்சிடும். அண்ணன் தம்பி ரெண்டு பேர் தான் கையெழுத்து. ரூம்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி வசதிகள் இருக்குது. ரெண்டு கிணறு வச்சுருக்காங்க. அண்ணன் தம்பி ரெண்டே ரெண்டு பேருடைய கையெழுத்து தான். கொஞ்சம் மாமரம் நிற்கிங்க, கொஞ்சம் தென்னை, அப்புறம் கொஞ்சம் வெள்ளரி போட்டிருக்காங்க. ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஆட்கள் தாமதிக்கிற ரூமும் இதே நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய செட்டப்பில் இன்னும் ஒரு இதே செட்டப்பில் இன்னொரு சைடு ரூம் இருக்குது. அது நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியல, உள்ளே போய் எடுக்க முடியல. அங்கே இது போல் ஒரு கிணறு இருக்குது, ஒரு EB சர்வீஸ், ரெண்டு EB ஃப்ரீ சர்வீஸும் ஒரு ரெண்டு கிணறுமாக இருக்குது. ரெண்டு சர்வீஸ், ரெண்டு கிணறு. தேக்கு மரங்கள் அங்கங்கே நிற்குது. வேப்ப மரம் நிறைய நிற்குது. கடம்பும்பாங்க, மஞ்சள் கடம்பு, நல்ல விலையுயர்ந்த மரம், அந்த மரங்கள் நிற்குது. சோலார் வேலி நிறைய போட்டிருக்காங்க, இந்த லேண்டை சுற்றி போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயும் இந்த வெள்ளரி போட்டு இவங்க பாதுகாத்தனால கொஞ்சம் சோலார் வேலிகள் போட்டிருக்காங்க. விசேஷமான மிருகங்கள் வராது, சும்மா அதுனா வந்து மலையடி வரனால அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10-15 ஏக்கர்ல வந்து வயல் விவசாயம், அதாவது நஞ்சை பயிரிட்டிருக்காங்க, நெல் பயிர். ஏன்னா இது வந்து மணிமுத்தாறு கால்வாயினுடைய அப்படியே நேர் அடிவாரத்தில் இருக்குது. மணிமுத்தாறு கால்வாய் உங்களுக்கு நான் காட்டுறேன். கால்வாய் ஒரு சைடு கால்வாய், ஒரு சைடு இந்த லேண்டு. சற்று மூலம் தண்ணி வந்து இந்த லேண்டுக்கு உள்பகுதி, இந்த லேண்டுக்குள்ள இல்லை, கால்வாயில் இறங்குது. கால்வாய் வழியாக இந்த லேண்டுக்கு சைடோடி கூட தார் ரோட்டில் வந்து அது கிராஸ் ஆகுது. ஸோ அந்த தார் ரோடை தான் நான் உங்களுக்கு சொன்னது. அந்த தார் ரோட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதை எடுத்து உள்ளே வரலாம். ஏன்னா வந்து காரணம் இது மிகப்பெரிய அளவில் வந்து அந்த இது கால்வாய் இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு வந்து பாதை போட்டு வரலாம். பார்த்தீங்களா? இந்த கால்வாய் கம்ப்ளீட் ஃபுல்லாக தண்ணி போகுது கால்வாயில். இது வந்து மெயின் கேட் ஆகும். நேரே பாருங்க, அந்த ஒரு ரூம் தெரிய பாருங்க. இது நம்முடைய லேண்டோட அடுத்த லேண்டு, நம்முடைய லேண்டோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அடுத்த லேண்டு தான் நீங்கள் என்ன பார்க்குறது. இந்த லேண்டை நான் இந்த நம்ம நான் போகிற முறை கால்வாய் ரோடு, இது வந்து ஒரு கிலோமீட்டர் கூட இருக்காது மெயின் தார் ரோட்லேருந்து. இந்த ரோட்லேருந்து என்ன பாருங்க, நான் கீழே இறங்குவோம், தார் ரோட்டில் இறங்குவோம். தார் ரோட்டில் நம்ம கீழே இறங்கும் பாருங்க, தண்ணி ஃபுல்லாக போகுது. அதான் மேற்கு மலை தொடர்ச்சி. இறங்கி நம்ம அந்த ரோட்டில் போகும்போது இதில் இந்த வேப்ப மரம் இருக்கு பாருங்க, அந்த டேர்னிங் கீழே இறங்கும். இறங்கும்போது நம்ம அந்த லேண்டை காணிக்க பாருங்க. நான் நின்று அதுலேருந்து உங்களுக்கு வந்து வீடியோ க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். நீங்கள் அந்த இடத்த பார்க்கும்படியாக நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அதுக்கு முன்னால் சைடில் ஒரு பாதை இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாதை தான் நான் இப்போ உங்களுக்கு காணிச்சது. அந்த கால்வாயிலேருந்து ஒரு சின்ன ஒரு ஷட்டரும் போல தண்ணி விழுகு பாருங்க, அந்த தண்ணி வரக்கூடிய கால்வாய். இப்போ நான் அந்த ரூமை காணிக்கேன். நம்ம லேண்டுக்கு அடுத்ததாக இருக்கு அந்த ரூம். இது இப்போ தார் ரோட்டில் இருந்தாக்க நான் க்ளோஸ்அப் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா? இந்த தார் ரோடு நம்ம வந்தது அந்த வேப்ப மரம் ரைட்டில் ஏறி போகணும். இது நம்ம தார் ரோடு. இந்த தார் ரோட்டில் இருந்து நமக்கு பாதை தேவைன்னா இங்கேயும் எடுத்துடலாம். நம்ம அங்கே அப்படி அந்த கால்வாய் மேலே ஏறி நம்ம போகணும்னு வேண்டாம். இந்த போட்டிருக்காங்கல்ல ப்ளூ கலர், அடுத்து இந்த கேட்டு, இந்த கேட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கேப்பு, அந்த கேப்பில் வந்து நம்ம பாதை எடுக்கலாம். யாரும் இதுக்கு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. நம்ம வண்டி போடிய அளவு பாதை எடுத்தால் இந்த கேட் போட்டிருக்காங்க பாருங்க, நான் சைடில் இருக்கிற இடம், இதில் எடுக்கலாம். நான் உங்களுக்கு நேரில் வரும்போது அதை கிளியராக நான் உங்களுக்கு விளக்கி சொல்கிறேங்க. உங்களுக்கு இந்த தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறேன். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை பாருங்கள், கூடுதல் குறைவு ஈஸியாக எடுத்து பாருங்கள். அப்புறம் நம்ம விலையெல்லாம் நம்ம வந்து ஓரளவுக்கு பேசிக்கலாம். ஏக்கருக்கு 14 லட்சம், சென்ட்டுக்கு 14,000 ரூபா. Thank you.